அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் ஒரு இருபது வருடங்களுக்கு முன்னால் பொழப்பு தேடி சென்னைக்கு வந்திருந்தேன்.
ஆ சரி,
அங்கே வரும்போது ஒரு தொழிற்சாலையில் பணியாற்றும் போது என்னுடைய வலது கையை விபத்தில் மிஷினில் துண்டிக்கப்பட்டது. அதனால் நான் மிகவும் பாதிப்பு அடைந்து, கடவுள் இருக்கிறாரா இல்லையா, நான் எதுக்காக கடவுளை இத்தனை நாள் வணங்கினேன், அப்படி கடவுள் இருந்தால் என் கையை இழந்திருப்பேனா அப்படின்னு என்று என் மனம் வேதனைப்பட்டு கடவுளை வணங்காமல் பதினைஞ்சு வருடங்களாக நான் ஒரு போக்கிரியாகவே திரிந்து வந்தேன். தினந்தனம் கெட்ட பழக்கங்களில் ஈடுபட்டு இருந்திருந்தேன். ஆனால் மனைவி மக்கள் எல்லாரும் எனக்கு அமைந்தாலும் நல்ல விதமாக இந்த கெட்ட பழக்கத்திலிருந்து விடுபட இந்த கொரோனா இடைப்பட்ட காலத்தில் நான் உங்களுடைய யூடியூப் அந்த பார்க்கும்போது அப்போது உன் துன்பத்திற்கு காரணம் நீயே, நீயே கர்ம வினையை நீயே விதித்தது அப்படின்னு சொல்லும் போது எனக்கு நெத்தியில ஆணி அடிச்சது போல் பொட்டு என்று அப்படியே சுதாரித்து கொண்டு, என்ன அது இப்படி இருக்குது, இதனால வரலையும் அப்பா மேலே பழிய போட்டோம், அம்மா மேலே பழிய போட்டோம், ஊர் மேலே பழிய போட்டோம், அண்ணன் தம்பி மேலே பழிய போட்டோம், இப்போ காரணம் நீயே தான், உன் துன்பத்திற்கு கர்ம வினையே காரணம் அப்படின்னு சொல்லும்போது என் மனம் துடிச்சு அந்த நேரத்தில் அப்பனை கேட்டால் நான் யார் என்று என்னை தேட எனக்கு அதுக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் தேவை, உங்களுடைய பாதை தேவை என்று நான் உங்களை நாடி இரண்டு உபதேசம் வாங்கி செய்து கொண்டிருக்கிறேன்.
வாங்கியிருக்கிற உபதேசத்தை சரியான முறையில் செய்தீங்கன்னா, மனிதன் ஒவ்வொரு பணி பாவம் பண்ணாத மனிதனே உலகத்தில் பிறக்கவே இல்லை. ஏன்னா பாவம் பண்ணாதவனுக்கு பிறப்பு இல்லை. ஏதோ ஒரு விதத்தில் எப்படியோ அறிஞ்சு பாவம் பண்ணியிருப்பான், அறியாமல் பாவம் பண்ணியிருப்பான், அவனுக்கு தான் பிறப்புங்க. அந்த பாவம்ன்றனே இல்லாதவனுக்கு இங்கே பிறப்பே கிடையாது. அப்போ நம்ம பிறந்திருக்கிறோம், ஏதோ பாவம் பண்ணியிருக்கிறோம். அந்த பாவத்தினுடைய விளைவை எதில் அழிக்க முடியும்? வழி எது அதை அதை அழிக்கிறதுக்கு? எனக்கு பிறப்பு வேணாம், நான் பிறந்து என்ன சாதிச்சேன் இந்த உலகத்தில், அதனால் எனக்கு பிறப்பு வேணாம் அப்படின்ற நினைவை உண்டாக்கிக்கணும். அப்போ இது ரெண்டில் இந்த எதில் இந்த பாவத்தை அழிக்க முடியும்? எது வழி? எந்த உலகத்தில் நம்ம பாவம்னு சம்பாதிச்சோமோ, எந்த உலகத்தில் நம்ம பாவத்தை பண்ணமோ, அந்த உலகத்திலேயே புண்ணியத்தை பண்ணி தீர்த்துடணும் அத்தை. அப்படின்னா ரெண்டு வழி தான். ஒன்று தர்மம், இன்னொன்று யோகம். இந்த ரெண்டு வழியில் மட்டும்தான் மனிதனுடைய பாவத்தை அழிக்க முடியும். வேற எந்த விதத்தாலையும் அழிக்க முடியாது. அந்த அதுக்காக தான் இந்த பாடமே கொடுக்குறோம். ஏன்னா ஒரு வெள்ளம் வந்ததுன்னா, ஒரு பொருள் இருந்ததுன்னா அடிச்சின்னு போய் இன்னொரு இடத்துல விட்டுட்டு போயிடும். ஒரு காற்று வந்ததுன்னா அதை அடிச்சின்னு போய் இன்னொரு இடத்துல விட்டுட்டு போயிடும். ஆனால் நெருப்பு வந்ததுன்னா என்ன பண்ணும்?
இருக்கிறத எதையுமே இல்லாத ஆக்கிட்டு போயிடும்.
இல்லாத மாக்கிடும், இல்லாத ஆக்கிடும்.
அந்த நெருப்பை கொளுத்துற பா பாடத்தை தான் உங்களுக்கு கொடுத்துன்னுக்கிறேன் நான். அந்த நெருப்பை கொளுத்துனீங்கன்னா நீங்கள் செய்த பாவ புண்ணியங்கள் அதில் அழிஞ்சிடும்.
அந்த பாடத்துல எனக்கு உண்மையை உணர்ந்த சாமி.
ஆமாம்,
அதுல எனக்கு ஆரவாரம் இருந்தது, ரொம்ப துக்கமா இருந்தது.
அப்போ அந்த மாதிரியான நிலைக்கு அதை போயிடும்.
ம். ஆ.
இப்போ எல்லாரும் என்ன கேட்குறீங்க, நான் ஏன் பிறந்தேன், கடவுள் இருக்கிறாரா இல்லையான்னு.
ஆ.
இப்போ நான் கூட அதை தான் கேட்டுக்கினே இருக்கிறேன்.
ஆ.
எனக்கு விடையே பதில கிடைக்கல ஒன்றும்.
ஆ.
கடவுள் இருக்கிறாரா இல்லையா தெரியல, நான் ஏன் இப்படி உட்காந்து நல்லா இருக்கணும், நாய் கத்துற மாதிரி கத்தின்னுக்கணும் அப்படின்னு நினச்சின்னுக்கிறேன்.
ஆ. ஆ. அப்ப இந்த ம்.
அதனால் இதெல்லாம் அறியாமையில் வர கேள்விகள்.
அப்ப இந்த பாடம்
கடவுளை கும்பிட்டேன், எப்போ கடவுளை கும்பிட்டீங்க? ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. யாராவது யாராவது கடவுளை கும்பிட்டேன் கடவுளை கும்பிட்டேன் கடவுளை கும்பிட்டேன்னு ஆயிரம் பேர் பேசுறீங்க.
சும்மா கையெடுத்து வணங்கிட்டு வந்துட்டேன்.
ஆனா யாராவது கடவுளை கும்பிட்டது உண்டா? கடவுள் எப்படி இருக்கிறாருன்னு தெரிஞ்சது உண்டா?
இல்லை, கல்லை பார்த்து சரி, கல்லை கும்பிட்டு கையெடுத்து வணங்கணும்.
தெரியாம எப்படி கும்பிட்டீங்க? சிலைகளை தானே கும்பிட்டீங்க. அது பேசுச்சா உங்களாண்ட?
இல்லை,
அது தேவை. அது எப்போ வரைக்கும் தேவை? இளமை க பருவத்தில் கடவுள்னா நம்மளை விட ஒரு உயர்ந்த பொருள், நம்மளை காப்பாத்துது அப்படின்னு அறிவுரை சொல்றதுக்கு அதுங்களுக்கு தேவை. இப்போ ஒரு ஒன்றாம் கிளாஸ் பா ஸ்கூல் படிக்கிறான் ஒரு பையன், அவனுக்கு கடல்ல கப்பல் போகுதுன்னு காட்டணும். எப்படி காட்டுவான்? எப்படி சொல்லுவான்?
படம் வரைக்கும் தான் காட்டும்.
ஒரு அட்டையில் கடலை வரைஞ்சிட்டு அதில் ஒரு கப்பலை வரைஞ்சி பாரு இப்படி போதணும்.
போதுன்னு காட்டும்.
எம்பிபிஎஸ் படிக்கிறவங்ககிட்ட பார்த்தா போதும்னா காது மல்லி அடிக்க மாட்டான்.
காது மல்லி அடிப்பான்.
அந்த மாதிரி இளமையில பக்திக்கு அவசியம். பக்தி இல்லாத ஞானம் கிடையாது.
இரு இருந்ததுனால விரக்தி அதிகமாயிடுச்சு எனக்கு.
ஆனால் அந்த பக்தியை முறையோட இது இல்லையே இது இல்லையே இது இல்லையே பெரியவங்க ஏதோ வச்சிருக்கிறாங்களே அப்படின்னு தேடி தேடி வந்து முடிக்கிறது தான் யோகம்.
யோகம்
எல்லாரும் சொல்லுவாங்க, உன் மனசை நீ அடைக்க முடியாதா அப்படின்னு சொல்லுவாங்க. அடைக்கவே முடியாது, இது எல்லாம் சும்மா தெரியாத பேசினுக்கிற விஷயம். நீ என்னத்துக்கு ஒரு சாமியார்கிட்ட போன, நீ என்னத்துக்கு கோயிலுக்கு போன, உன் மனசை நீ அடைக்க தெரியாதா? இன்னொருத்தர் என்னத்துக்கு தெரியாது. இப்போ உங்கள் அப்பா உட்காந்துங்கிறாரு, உனக்கு சிகரெட் பிடிக்கிற பழக்கங்குது. உங்கள் அப்பா ஒரு வயசான ஒரு உட்காந்துங்கிறாரு, அவர் சிகரெட் பிடிச்சின்னு உட்காந்துப்பியா?
மரியாதை இல்லை,
அப்போது உன்னை விட உயர்ந்தவங்க இருக்கிறாங்கன்னும் போது உனக்கு ஒரு தனி மரியாதை கிடைக்கிறது.
மரியாதை
அப்போ உன்னை விட உயர்ந்தவங்க சொல்கிறாங்கன்னும் போது இதில் உண்மை பொய்யை தேர்ந்தெடுத்து மனசு எடுத்துக்குது. ஆனால் நீ தனித்து இருக்கும்போது அந்த விளக்கம் கிடைக்கல உனக்கு. அதனால இந்த மாதிரி இடத்துங்களுக்கு போகும்போது அந்த மாதிரி விளக்கங்கள் கிடைக்கும்.
கிடைக்குது,
கிடைக்கும் போது உங்களுக்கு வாழ்க்கையில் தெளிவு கிடைக்கும்.
தெளிவு கிடைக்குது,
அந்த தெளிவு தான் உங்கள் பயணத்துக்கு முடிவாக இருக்கும்.
தெளிவாக இருக்கு.
அதை விட்டு போட்டு சும்மா கண்டதை போட்டு குழப்பக்கூடாது.
அதுக்கப்புறம் நான் வந்து கையை இழந்தாலும் மன வலிமையில் ரொம்ப வலிமையாக இருந்ததுனால எல்லா பாதையிலையும் ஜெயிச்சு வந்தேன். ஆனால் இந்த இப்போ தான் உணர்ந்தேன், இந்த பாதை தான் நமக்கு உண்மையான பாதை.
என்ன, அதனால கடவுள் வழிபாட்டில் வந்து உண்மை மட்டும்தான் இருக்கணும்.
உண்மை மட்டும்தான்.
பொய், புரட்டு, ஏமாத்தல், கோல்மால் இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா மனிதன் ஒவ்வொரு மனிதனும் பாவத்தை பண்ணான்னு சொன்னேன் இல்லை.
ஆமாம் சாமி,
ஆனால் அந்த பாவத்தை அழிக்கிற இடம் எங்கே எடுத்து அழிக்கிறது? கடவுளாண்ட தான் அழிக்கணும்.
அழிக்கணும்,
ஆனால் கடவுளாண்டே போய் பாவம் பண்ணால் அதை எங்கே எடுத்து அழிக்கிறது?
அழிக்கவே முடியாது. அந்த பாவத்தை பெரும்பாவமும் ஜென்ம ஏழு ஏழு ஜென்மத்துக்கும்.
உன் ஜென்மத்துக்கு வருமே அது. அது உணராத காசுக்கும் பணத்துக்கும் பாவத்தை பண்ணி தெரிஞ்சா நீ சரியா?
ஆமாம்,
இதெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். தெய்வ வழிபாடுன்றதை ஏமாத்தத்துக்குன்னு கூட சத்தியத்துக்குன்னு இருக்கணும்.
ஆமாம் சாமி.
அதுதான் தெய்வ வழிபாடு.
அப்போ த
ஏமாத்தத்துக்கோ காசு பணத்துக்கோ தெய்வ வழிபாடு இருந்ததுன்னா அவன் ஃப்ராடுன்னு அர்த்தம் உலகத்துல.
அப்போ தவறான பாதையில் போயிட்டேன் சாமி.
அவன் மட்டும் போறதில்லை, அவன் சமூகமே போயிடும்.
ஆ போயிட்டேன் போயிட்டேன்.
அவன் ஒண்டியோட போகாது, அது அவன் சமூகமே போவோம்.
ஆமாம் சாமி.
உன்னால முடிஞ்சா ஒருத்தனை மாத்திடு, திருத்து, முடியலையா விட்டுட்டு போய்கினே இரு. ஆனா நான் திருத்துறன்ற ஊரையே கெடுத்துன்னுக்காத, அது தவறான வழியா போயிடும். அது உன் வம்சத்துக்கே சேர்ந்துடும் அந்த பாவம். இதெல்லாம் சிந்திச்சு நடும். எதுக்கு கடவுளை எதுக்கு கும்பிடணும்? கடவுள் இல்லைன்றவனும் உயிரோட வாழ்ந்துன்னுக்குறான், கடவுள் இருக்குதுன்றவனும் செத்து போறான் குறிப்பிட்ட காலம் வந்த உடனே. இல்லை, இது மனுஷனுடைய இயல்பு.
ஆமாம் சாமி.
ஆனா கடவுளை பற்றியே தெரியாத மிருகங்கள் வாழ்ந்துக்கினே இருக்குது உலகத்துல. அது எத்த கும்பிட்டு எந்த கடவுள் போய் காப்பாத்துது? இதெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். சும்மா நம்ம ஏதோ போனோம் கடவுள் வழியில போனோங்கன்றது இல்லை. நானூறு வருஷம் வாழுது ஆமை, அது எந்த கடவுளை கும்பிட்டுட்டு வாழ்ந்துன்னுக்குது?
ஆமாம்.
அப்போ கடவுள்ன்றது எதுன்றதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். இது புரியாததான் கோயில் கோயிலா சுத்தி போட்டு நான் ஊர்பட்ட கடவுளை கும்பிட்டேங்க அப்படின்றது டூரிஸ்ட் மாதிரி சுத்திட்டு.
கும்பிட்டேன். ஆமாம், அதே தான் சாமி, அதே தான்.
மனிதனுக்கு கடவுள்ன்றது உலகத்துல உள்ள ஜீவராசிக்கு ஆகாரம் தான் கடவுள். ஆகாரம்னு ஒண்ணு இல்லைன்னா எந்த கடவுளும் யாரையும் காப்பாற்ற முடியாது.
காப்பாற்ற முடியாது.
ஒரு புல்லு வளர்னா கூட தண்ணி வேணும். புல்லுக்கு ஆகாரம் தண்ணி தான்
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
இல்லையா?
ஆமாம்
காட்டுல வாழற மிருகத்துங்களுக்கு இன்னொரு மிருகத்தை அடிச்சு சாப்பிடணும். அது நான் கடவுளை கொடுப்பாருன்னு உட்காந்துக்குமா?
ஆமாம் சாமி.
அதே மாதிரி மனுஷன் சாப்பிடாம ரெண்டு பேரை ரெண்டு ரூம்ல போட்டு பூட்டிட்டு கடவுள் காப்பாற்ற வருங்கன்னுட்டு ஒருத்தனை சோ சோறு போட்ட சும்மா உட்கார இல்லை, நான் கடவுளே கிடையாதுங்க, சாப்பாடு தாங்க கடவுள்னு ஒருத்தனை கூடு, பத்து நாள் இப்போ தோந்தினா கடவுள் இருக்குதுன்னு செத்து போயிருப்பான்.
இறந்துருவோம். உண்மை சாமி, உண்மை சாமி. தன்னை அறிய தன் ம்
அப்போ உயிரினத்தை இந்த குழந்தை ஒரு தாய் தகப்பனுக்கு ஒரு குழந்தை பிறக்குது, கடவுள் தெரியுமா அதுக்கு? நான் பேசுறது என்னமா நாத்திக மாறி இருக்கும். நாத்திக இல்லை, சிந்திச்சு பாருங்கன்றேன். ஒரு குழந்தை பிறக்குது ஒரு தாய் தகப்பனுக்கு, அந்த குழந்தைக்கு அஞ்சு வயசு வரையும் கடவுளே தெரியல, ஆனா வாழுது.
வாழுது.
எப்படி வாழுது? பிறந்த உடனே தாய்ப்பால் கேட்குது, அதுக்கப்புறமா ஒரு பிஸ்கெட் கேட்குது, அதுக்கப்புறம் ஒரு இட்லி கேட்குது, அதுக்கப்புறம் ஒரு சாதம் கேட்குது.
ஆமாம் சாமி. சாதம் கேட்குது,
இதையெல்லாம் கொடுத்தாதான் அது வளரும்.
வளரும்.
கடவுள் வந்து காப்பாற்றுவார்னு போட்டு வச்சுன்னா காப்பாற்ற மாட்டார். அப்போ கடவுள்ன்றதே உனக்கு ஆகாரத்தில் தான் இருக்கிறான் கடவுள்.
உங்கள் அறிவுரை தான் வலிமை சாமி எனக்கு. அதை நினச்சி தான் நான்.
அந்த ஆகாரத்திலிருந்து தான் அந்த உலகத்தையே இயக்கிக்கின்னுக்கிறான். இதை உணராத ஏமாத்தின்னுக்கிறான்.
ஆமாம் ஆமாம் சாமி, ஆமாம் சாமி. தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை, தன்னை அறிந்து தன்னை கெடுகின்றான். தன்னை அறிந்தவனுக்கு அது தன்னை அறியால் அறிந்த பின் தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தானேன்னு என்னையே நானே
தானே தன்னை அர்ச்சிக்கணும். அதான் கடவுள் வழிபாடு.
வழிபாடு சாமி.
ஊரெல்லாம் போய் சுற்றி நான் அர்ச்சனை பண்ணுறேன்றது கடவுள் வழிபாடு இல்லை.
சாமி.
அதனால தான் திருமூலர் சொல்கிறாரு, உனக்கு கடவுள் யாரா உலகத்துலனா குரு தாண்டா கடவுள். கடவுளினுடைய உருவத்தில் தாண்டா குரு வந்துக்கிறான். எந்த குருவை நீ கடவுளாக ஏற்றுக்கிறியோ அந்த கா அந்த ம உன் மனசு தாண்டா கடவுளை காட்டிட்டோம் அப்படின்றான்.
கடவுளே குருவா நீங்கள் தான் சாமி வாழ்க்கையில் இருந்திருக்கீங்க சாமி.
அதை தான் அதை திருமூலர் இரநூறு பாடலில் சொல்கிறார்.
ஆமாம் சார். ஆமாம் சாமி.
அது மாதிரி அந்த நம்பிக்கை குரு காட்டினார் போகணும்.
நம்பிக்கை. ஆ ஆமாம் சாமி.
ஒரு அம்மா ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, சொல்லுவார். ஒரு சாமியார், சாமியாருக்கு டெய்லி பால் எடுத்துன்னு போகணும். ஒரு ஊர்லேருந்து இடையில ஆறு, அந்த ஆற்றை கடந்து போய் பால் கொடுக்கணும். அப்போ டெய்லி இந்த அம்மா போய் பால் கொடுக்குறாங்க. சாமியார் உட்காந்துங்கிறாரு, ஆற்றுல தண்ணி போகுது. இந்த அம்மா ஆற்றுல இறங்கி போய் பால் கொடுத்தாங்க. அவர் சாமியார் கேட்குறாரு, எப்படிம்மா வந்தேன்னா? ஆற்றுல வந்தேங்க, தண்ணி போகுது, நான் மேலேயே வந்துட்டேன் அப்படின்றாங்க. அது எப்படி மேலேயே வந்திருக்க முடியும், அந்த ஆற்றுல போனால் முழுகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் வந்தார்.
மேலே. ஆமாம் சாமி.
சரி நானும் வரேன் பார்க்கலான்ட்டு வந்துட்டு அந்த அம்மா திரும்பி வரும்போது தண்ணி மேலேயே நடந்து வந்தாங்க. சாமியார் காலை வச்சார், உள்ளே போட்டார். சாமியார் செத்து போட்டார்.
அதிசயமா இருக்கு.
தண்ணி மேலே நடக்கலான்னு சொன்ன சாமியார் செத்து போயிட்டாரு. தண்ணி மேலே நடக்கலான்னு கேட்ட பொம்பளை நடந்து போயிடுச்சு தண்ணி மேலே. காரணம் என்ன?
மன வலிமை, வலிமை சொன்னார், உண்மைதான்.
மன நம்பிக்கை. குரு சொன்னார் அது உண்மையா இருக்குன்ற நம்பிக்கை. அவருக்கு இதுல பொய்யாச்சுன்னு நினைக்கும் போது செத்து போட்டார்.
நினப்பு வச்சுட்டார் சாமி.
இந்த நம்பிக்கையை தான் மனுஷனை வாழ வச்சுன்னு இருக்கும்.
வாழ நம்பிக்கை சாமி. இன்னும் ஒரு சிறு சந்தேகம் சாமி. இந்த ஒரு கையில் குடும்பத்தை பிடி, ஒரு கையில் ஆன்மீகத்தை பிடி அப்படின்னு சொன்னீங்க. என் மனைவி என்கிட்ட கேட்டா, எனக்கே கூட யோசிக்கல, நீங்கள் ஒரு கை தானே வச்சிருக்கிறீங்க, இரு கையால் நீங்கள் எப்படி குடும்பத்தையும் கடவுளையும் எப்படி பிடிக்க போறீங்க அப்படின்னு என்கிட்ட ஒரு
ஒரு கை இருக்குதுன்னு உங்களுக்கு எது சொல்லிச்சு?
ம மனம் சொல்லுச்சு.
மனம் தானே சொல்லிச்சு.
மனம்தான் சொல்லிச்சு.
அந்த மனம் ரெண்டு கை இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா, இப்போ ஒரு கையில் ஒரு ஆயிரம் ரூபாய் எடுக்க முடியும், இன்னொரு கையில் ஒரு ஆயிரம் ரூபாய் எடுக்க முடியும்.
இருக்க முடியும், இருக்க முடியும்.
ஆனால் ஒரு கை இல்லாதவன் என்ன பண்ணுவான்? ரெண்டு கையிலே ரெண்டாயிரத்தையும் எடுப்பான்
எடுப்பான் சாமி. ஆமாம் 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 சாமி.
இல்லையா? அது அவனுடைய மன வலிமை தான்.
மன எனக்கு என்ன சொல்கிறது தெரியல. எனக்கு ரொம்ப திருப்தியான விளக்கம் சாமி.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
உங்கள் வீடியோ பார்த்து தான் நான் அப்பப்போ மனசு திகிரிப்படுத்திக்கிறேன்.
சரி,
என் முந்தோ முன்னு முன்ன பிரச்சனையா இல்லை பெற்றவங்களால எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல.
ஆ
இவ்வளோ கூட்டத்தில் எனக்கு பதட்டமாக இருக்குது.
ஆ
இப்போ பெரியவங்கள எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டாங்க.
ஆ
நான் வந்து அவங்க சாபமா இல்லை என் சா என்னுடைய
நீ என்ன குழந்தையா? நீ ஒதுக்கி வச்சுட்டாங்க, வாழ முடியாது, உன்னால் வாழ முடியாது. நீ ஆம்பளை தானே, நீ சம்பாதிச்சு நீ வாழ வேண்டியது தானே. இன்னொருத்தர்னா உன்னை போய் ஒதுக்குறது. ஒரு குழந்தையா இருந்தால் சுயமாக வாழ முடியாதுன்னெலாம் உனக்கு எப்படி முப்பது வயசு இருக்கும், நீ வாழ வேண்டியதான்.
அவங்க சாபம். ஆ,
நீ இப்போ பெற்றவன் தேவையில்ல, வளர்த்தவன் தேவையில்ல, போடா நான் வாழ்ந்துக்கிறேன்னு வாழ வேண்டியது தானே.
யாருக்கும் எந்த துரோகம் செஞ்சதில்லை நான்.
நீ துரோகம் பண்ணலைன்னு நீ எப்படி சொல்கிற? நீ ஏன் சொல்லக்கூடாது?
யாரு
இன்னொருத்தர் சொல்லணும் உன்னை, இவர் யாருக்குமே துரோகம் பண்ண மாட்டாருங்க, ரொம்ப தர்ம தானகர்த்தாங்கன்னும். நீ ஏன் சொல்லிக்கினீன்னா ஏமாத்திக்கிறேன்னு அர்த்தம்.
இல்லை சாமி, நான் மனசில் நினச்சிக்கிறாங்க சார்.
ஏன்னா எந்த விஷயத்தையும் அவங்களே சொல்லக்கூடாது, அடுத்தவங்க சொல்லணும்.
ஆ சார், அதான் அவங்க சாபம் விட்றாங்க, நீ நல்லா இருக்கக்கூடாது.
ஆ ஆ நல்லா இல்லை அதை போ, என்ன பண்ணுறது?
அதனால அதனால போன ஜென்மத்தை
பெற்றவங்க சாபம் விட்டா பழிக்க தான் செய்யும்.
போன அவங்களே ஒதுக்கி வைக்கிறாங்க.
பெற்றவங்க மனம் கொண்டா நீ நடக்கணும். அவங்க ஒதுக்க மாட்டாங்க, நீ சரியில்லைன்னா தான் ஒதுக்குவாங்க. ஒரு தாய் தகப்பன் வந்து அவன் ஐம்பது வயசு ஆனா கூட பிள்ளைங்களை விடமாட்டான் தாய் தகப்பன். அவன் தான் தாய் தகப்பன். அப்படி அப்படிப்பட்ட பிள்ளைங்களை தாய் தகப்பன் வானான்னு சொல்றான்னா இந்த பிள்ளைங்களுடைய நடவடிக்கை சரியில்லைன்னு அர்த்தம்.
நம்ம சம்பாரிச்சு கொடுக்கும்போது அவங்க ஒத்துக்கினாங்க, நல்ல புள்ளன்னு சொன்னாங்க.
சரி,
இன்னும் ரெண்டு மூணு புள்ள இருக்காங்க, இப்போ அவங்கள தான் பெருசாக கொண்டாடுறாங்க.
அதான் ஒழுங்கா இருக்கிறாங்க, அவங்கள கொண்டாடுறாங்க. நீ ஒழுங்கா இல்லை, உன்னை கொண்டாடல, இவ்வளவுதான் வித்தியாசம்.
அது போன ஜென்மத்து பகையா இல்லை இப்போ கடவுள்.
பாவம் பாவம் பாவம், ஊர்பட்ட பாவம் பண்ணியிருப்ப, அதனால இப்போ அவஸ்தைப்படுற.
ஆத்மா வணக்கம் ஐயா. நான் ஐயாண்ட வந்த பேருக்கு இந்த பெரிய விரல் ஒரு வருஷமா எனக்கு ஆறல ஐயா. எங்கள் பெரிய டாக்டரு எல்லா டாக்டரும் நான் பார்த்துட்டேன். எல்லாரும் பார்த்துட்டு கை விட்டாங்க. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு அப்பாண்ட போனோம். எனக்கு விரலை இறக்க சொல்லிட்டாங்க. நான் விரலை ஏற்றுட்டா என் உடம்பு எனக்கு வந்து பிபி சுகர் இருக்குது. நான் தூய்மை பணியாளர், நான் ரோடு பெருக்கிறவங்க தான். இந்த நோய் இதுலேயும் அவருக்கு பிரம்ம முகத்தில் அவருக்கு வழுக்கி ஏற்றிட்டு அவர் வழி கும்பிட்டு அதுக்கப்புறம்தான் நான் வெளியவே போவேன். வீட்டுக்கு வேலையை முடிச்சுட்டு எத்தனை மணி ஆனாலும் ஒரு கை சோறு அவருக்கு வடித்து அவருக்கு அன்னம்பாளையம் வச்சுட்டு தான் நான் மறுபடியும் நான் சாப்பிடுவேன். அதில் எனக்கு எந்த குறையும் வைக்கல. ஏன்னா மெயினு வந்து அவருக்கு அன்னம்பாளையம் இந்த சாதம் தான். இன்னைக்கு நான் பௌர்ணமிக்கு காலையில் ஏந்தி எனக்கு உடம்பு முடியாது நின்றுலான்னு பார்த்தேன். அப்போ எனக்கு மனசு கேட்கல. அப்பாண்ட போனால் ஒரு புடி சோறு அந்த சாப்பாடு சாப்பிட்டா ஒரு மாதத்துக்கு நம்ம உடம்பு தெம்பாக இருக்கும், நம்ம தெம்பாக வேலை செய்யலாம். அந்த கணக்கு போட்டு நான் ஐயாண்ட வந்தேன். அப்பாவை நினச்சி, ஐயா என் கால் எனக்குன்னு இப்போ ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க, பன்னெண்டு வருஷம் ஆகுது என் பிள்ளைங்களாண்ட நான் சாப்பாடு சாப்பிட்டு. இவராண்ட வந்து இப்போ ஒன்றரை வருஷம் ஆகுது. இவர் ஜீவ சமாதி அன்னைக்கு என்னைக்கு ஆச்சு அன்னைக்கு இவராண்ட வந்து நான் காலில் விழுந்துட்டேன். அவர் கெட்டியமா இடிக்குமா பிடிச்சிட்டேன். எனக்கு யாரும் கிடையாது, நீ தான் எனக்கு துணையா இருக்கணும்னு இன்னைக்கும் அவர் போட்டோ வச்சு தினமும் எல்லா சாமியும் எடுத்துட்டேன். இவரும் முருகரும் மட்டும்தான் இன்னைக்கும் நான் வணங்குறேன். ஏன்னா சித்தருங்களுக்கு வந்து எல்லா இது இதுவும் இருக்குது. அவங்க வந்து காலையும் கையும் பிடிச்சிட்டோம்னா ஒரு பொழுதும் சித்தரை நம்மளை கைவிட மாட்டாங்க. இன்னைக்கும் எனக்கு இவரு தான் எனக்கு துணையா இருக்கிறாரு. எவ்வளோ கஷ்டமெல்லாம் இருந்தது. இந்த ஒரு வருஷத்துல ரெண்டு லட்ச ரூபாய் கடத்த நான் ஒரு ஆள் சம்பாதிச்சு கொடுத்துருக்குறேன். எனக்கு ஆயிரம் நோய் இருக்குது. அதுக்கு எல்லாமே காரணம் இவரு தான்.
நான் இவரு தான்
அழ அழக்கூடாது அழக்கூடாது அழக்கூடாது, அழாதீங்க, தைரியமா இருங்க.
எல்லாருக்கும் தெரியும். அவங்கவுங்க பிள்ளைங்க பொண்ணுங்க நான் எல்லாத்தையும் எழுந்துட்டு நான் நிக்கிறேன்னா இவராண்ட வந்து நான் நின்னுட்டேன். இவர் என்னை ஒரு பொழுதும் கடவுள் என் கைவிடலை. எங்க அப்பா போன மாசம் நான் பக்கத்துல நிக்கிறேன், இருபத்தி ஒரு வயசு பொண்ணு பக்கத்துல நிக்குது, லாரி கிட்ட வந்துச்சு, நான் மாட்ட வந்து அந்த பொண்ணு மாட்டிச்சு. அதுக்கு என்ன அர்த்தம்? அப்பாவும் வணங்குறதுனால என்னை தள்ளி விட்டாரா?
நீங்கள் போச்சிட்டீங்களா?
ஐயோ, அப்பா என்னைக்கு எனக்கு துணையாக்கிறார் ஐயா. அவரோட நான் கலக்கணும்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதாம்மா, அவ்வளோதான்.
எனக்கு அவர் கூட துணையா இருக்கிறாரு. இல்ல என்ன நீ இருக்கணும் காலத்துக்கும், நீ என்னை நம்பி வந்துட்டுன்னு விட்டாரா? இல்ல அதை தட்டிட்டா எனக்கு ஒண்ணுமே இந்த கேள்வி மட்டும் வேணும் ஐயா.
அதுதான்மா, இன்னும் பாக்கி இருக்குதும்மா உனக்கு. ஏன்னா நிறைய மா மாதம் மாதம் வந்து அழுதுனுக்குற, இன்னும் நிறைய அழ வேண்டியது இருக்குது. அழுது அழுது தண்ணியெல்லாம் போயிடும்.
அப்படிதான் சார்.
அதுக்கப்புறம் உனக்கு ஒரு வாழ்க்கை வரும், அது பாடம் கொடுக்கும்.
ஆனா எனக்கு சோதனை என்னைக்கும் எனக்கு கொடுத்துட்டாரு, எல்லா சோதனையும் தான் தாங்கிட்டு. ஆனா இவராண்டு வந்து பேரு இப்போ ரெண்டாவது உபதேச பேரு நிம்மதியா இருக்கிறேன் ஐயா.
ஐயாவுக்கு முதல்ல அழுகுறவங்களை பார்த்தா பிடிக்காது. அதனால த தைரியமாக இருக்கணும்.
மன இது வந்து சந்தோஷம் ஐயா. இது அயறது வந்து எனக்குள்ள இல்லை, எனக்குள்ள வர்றது சந்தோஷம், ஆனந்த கண்ணீர் ஐயா.
நல்லது நல்லது.
அதுதான், வேற ஒன்னும் கிடையாது. ஆத்மா வணக்கம் ஐயா.
ஓகே.